அன்பார்ந்த நேயர்களுக்கு, துபாயுடைய 30 நாள் சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு நம்ம தாய்நாடு இந்தியா தமிழ்நாட்டுக்கு திரும்பிட்டோம். துபாயை மறக்க முடியாது. Bye bye Dubai, I like Dubai, miss you Dubai, I like to our mother country India. Airport போகிறதுக்காக ஒரு டாக்ஸியை பிடிச்சி அதில் ஏறி ஏர்போர்ட்டுக்கு பயணத்தை துவங்கி போயிட்டே இருக்கிறோம். போகிற வழியில் உள்ள கடைவீதிகளையும் பிரம்மாண்டமான கட்டிடங்களையும் அந்த அழகான சாலைகளையும் அந்த கடைகளையும் நம்ம ரசித்து பார்த்து போய்கிட்டே இருக்கிறோம். அப்படி போகிற வழியில் அல்முத்தினா ரோட்டில் நம்ம தமிழ்நாட்டுடைய சரவணபவன் ஹோட்டலில் ஒரு சாப்பாடு பார்சல் வாங்கிட்டோம். அதுக்கு அடுத்தாப்புல ரெட் பேப்பர்ஸ்னு ஒரு ஹோட்டலு, அங்கே வந்து அசைவ உணவுகள் இருக்கும். அங்கே ஒரு பார்சல் வாங்கிட்டு இப்படி ஒவ்வொரு கடைவீதியும் நம்ம ரசித்து பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். இப்படி போகிறப்ப வந்து நம்மளுக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. அழகான கடைவீதிகளையும் அழகான தெருக்களையும் நம்ம சந்தித்து பார்த்து போயிட்டுருக்குறோம். இப்போ தமிழ்நாட்டுடைய சரவணபவனை பார்த்தது ஒரு மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த ரெட் பேப்பர் போல் நிறைய கடைகள் வந்து நான்வெஜ் ஹோட்டல்கள் இருக்குது, அதுவும் சிறப்பான உணவு தர்றாங்க. அப்படி நம்ம ஏர்போர்ட்டுக்கு டாக்ஸியில் போயிட்டுருக்கிறப்ப இரண்டு பக்கமும் இருக்கிற அந்த கட்டிடங்களை பார்க்குறப்ப ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. காரணம் வந்து துபாயில் வந்து மிக மிக உயரமான 100 மாடி, 150 மாடி, 200 மாடிங்கிற கட்டடங்களை உள்ள ஊர் துபாய்ங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை நேராக கண்கூட பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேர்த்தியான உறுதியான கட்டிடங்களை கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி சாலைகள்லாம் வந்து ஏற்கனவே ஒரு சினிமாவில் வந்து வடிவேலு சொல்லுவார், ரோட்டில் அப்படியே சாதத்தை கொட்டி குழம்ப ஊற்றி புரட்டி சாப்பிட்லான்டா, அந்த மாதிரி ரொம்ப சுத்தமாக இருக்குது. காரணம் வந்து எந்த விதமான லஞ்ச லாவணியம் இல்லாமல் நேர்த்தியான முறையில் வந்து அங்கே வந்து சாலைகளாக இருக்கட்டும், மேம்பாலங்களாக இருக்கட்டும், பக்கவாட்டு சாலைக்கு ரெண்டு பக்கமும் வந்து கான்கிரீட் ரோடு போட்டிருக்காங்க. அதனால் தூசிக்கு வேலையே இல்லை. இன்னொரு பெரிய ஆச்சரியம், அவ்வளோ பெரிய துபாயில் ஒரு இடத்துல கூட ஒரு நாயை பார்க்க முடியல, கொசுவை பார்க்க முடியல, பல்லியை பார்க்க முடியல, எலியை பார்க்க முடியல. இதெல்லாம் அந்த நாட்டில் இருக்கா இல்லையான்னு ஆச்சரியமாக இருக்குது. கட்டிடக்கலைக்கு பேர் போன ஊராக இந்த துபாய் இருக்குது. இதை நம்ம ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு போனோம். இப்படியே துபாயுடைய இரண்டு புற சாலைகளையும் நம்ம வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறப்ப நெருக்கி ஏர்போர்ட்டு வந்துருச்சு. ஏர்போர்ட்டுக்கிட்டே போகிறப்பவே மிக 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 பெரிய பிரம்மாண்டம் தெரிஞ்சிச்சு. காரணம் வந்து உலகத்தில் வந்து இரண்டாவது மிகப்பெரிய ஏர்போர்ட்டாக தான் துபாய் ஏர்போர்ட்டாக சொல்கிறாங்க. அந்த துபாய் ஏர்போர்ட்டில் டெர்மினல் 3ல் தான் எமிரேட்ஸ் விமானம், நாங்கள் வரக்கூடிய அந்த மிக பிரம்மாண்டமான சைஸ் உள்ள எமிரேட் விமானம், அந்த விமானத்துக்காக போகிறதுக்காக நாங்கள் வந்து அந்த துபாய் டெர்மினல் 3க்கு உள்ளே போகிறோம். உள்ளே போகிறப்ப எல்லா இடமும் எல்லா வகையுமே பிரம்மாண்டமாக இருக்குது. எதையுமே தனித்தனியாக சொல்ல முடியாது, எல்லாமே தனித்துவம் பெற்றதாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான கட்டமைப்பு உள்ள அந்த விமான நிலையத்தில் நம்ம டாக்ஸிலேருந்து இறங்கி எங்களுடைய அந்த லக்கேஜஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ட்ராலியில் வச்சு தள்ளிக்கிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமாக நாங்கள் அந்த விமான நிலையத்துக்குள்ளே செல்ல வேண்டிய பணிகளை வந்து செய்கிறதுக்காக ஆரம்பம் செய்கிறோம். அப்போ அதை நாங்கள் பார்த்து ரசிக்கிறோம். அங்கே உள்ள கட்டமைப்புகள், அந்த கட்டிடங்கள், அந்த தர பளிங்கு தர மாதிரி இருக்கிறது. அங்கே உள்ள பாத்ரூம்லாம் மிக மிக நேர்த்தியாக இருக்குது. உதாரணமாக கழிவறைக்கு போயிட்டு ஒரு நிமிஷம் போயிட்டு உள்ளே வந்தால் அடுத்த நிமிஷமே அந்த அறையை உடனே சுத்தம் பண்ணுறதுக்கு ஆள் தயாராக இருக்குது. எப்போ பார்த்தாலும் அது புத்தம் புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்குது. அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். அந்த அளவுக்கு அங்கே வந்து நிர்வாகம் மெயின்டைன் பண்ணுறாங்க. நாள் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான விமானங்கள் இந்த விமான நிலையத்திலேருந்து புறப்படுது. அதே மாதிரி வருகையும் புறப்பாடுமா இருக்குது. இது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. துபாய்க்கு போகிறவங்க பெரும்பாலும் அவங்க ஒரு வந்தவங்கிற அடையாளமாக ஒரு சின்ன சின்ன நகைகள் 2 பவுன் 3 பவுன் வாங்குவாங்க. வாங்கக்கூடிய இடத்துல அப்போ வந்து முறையாக பில் போட்டு வாங்கணும். அப்போ ஜிஎஸ்டியை க்ளைம் பண்ணிக்கிறாங்க. அந்த ஜிஎஸ்டி பில்லை கொண்டாந்து நம்ம துபாய் விமான நிலையத்தில் கொடுத்துட்டோம்னா வேட் ரீஃபண்டுன்ற ஒரு கவுண்டர் இருக்குது. அந்த கவுண்டரில் இந்த கட்டண வரி பணத்தை திருப்பி அந்தந்த நாட்டு பணமாக திருப்பி கொடுத்துட்றாங்க. அதுபோல் கஸ்டம்ஸு, எடை போடுறது, செக்கிங் பண்ணுறது எல்லா வேலையுமே வந்து ரொம்ப அழகாக முறையாக தரமாக எந்த விதமான சிரமம் இல்லாமல் சிறப்பாக நடக்கிற ஒரு காட்சியை தான் துபாய் விமான நிலையத்தில் நம்ம பார்க்குறோம். இந்தியா புறப்பட எமிரேட் விமானத்தில் நம்ம ஏறி உட்காந்துட்டோம். இப்போ விமானம் புறப்பட தயாராகிடுச்சு, புறப்பட்டுருச்சு. அந்த ரெக்கை வழியாக ஜன்னலில் வந்து நம்ம வந்து புகைப்படம் எடுக்கிறோம். அப்போ வந்து அந்த மாலை நேரம் சன்செட் ஆகிற அந்த அதாவது வானத்துக்கு மேலே நம்ம நின்று எடுக்கக்கூடிய காட்சி இருக்குது. எங்களுக்கு பக்கத்தில் கனடாவிலேருந்து ஒரு சகோதரி வந்து அவங்க வேலையை போய் முடிச்சுட்டு லீவில் வந்து அவங்க சென்னை வர்றவங்க இருந்தாங்க. அவங்களோடும் நம்ம அன்பாக பேசிக்கிட்டு வந்தோம். ஆண்டவன் உதவியால் நல்லபடியாக அந்த சுற்றுலாவை முடிச்சுக்கிட்டு நம்ம தாய்நாடு இந்தியாவுக்கு, தாய்நாடு தமிழ்நாட்டுக்கு, தலைநகர் சென்னைக்கு விமான நிலையத்தில் வந்து இறங்கிட்டோம். இறங்கின உடனே ஒரு புத்துணர்ச்சி, நம்ம சொந்த வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு வந்த ஒரு புத்துணர்ச்சி எல்லாருக்குமே கிடைக்கிது. மகிழ்ச்சியாக நம்ம தமிழ் மண்ணில் கால் வச்சு நம்ம ஏற்கனவே நம்ம புக் பண்ணியிருந்த அந்த டாக்ஸி வந்துச்சு. அந்த டாக்ஸியில் நம்ம விமான நிலையத்துலேருந்து புறப்பட்டு ரயில் நிலையத்துக்கு நாங்கள் வந்து நாங்கள் எக்மோரில் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்த ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸுக்கு வர்றதுக்காக நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம். வர்றப்போ வந்து அந்த இருபக்க வீதிகளையும் கடைகளையும் கட்டிடங்களையும் ரசித்து பார்த்து வந்துக்கிட்டு இருந்தோம். ஒரு சின்ன மனசுக்குள்ளே ஒரு நெருடல், நம்ம நாடும் தமிழ்நாடும் துபாய் மாதிரி பிரகாசமாக ரெண்டு பக்கமும் கட்டிடங்களும் கலைகளும் வரணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அதை நம்ம பிரார்த்தனையாக வச்சுக்கிட்டு வந்தோம். வரும் கூடிய விரைவில் நம்ம இந்தியாவும் உயர்வு பெறும், தமிழ்நாடும் தனித்தன்மையாக அழகாக வருங்கிற ஒரு வாழ்த்தையும் பிரார்த்தனையும் வச்சுட்டு வந்தோம். நம்மளுடைய அந்த பிரயாணத்தை வந்து நல்ல பிரயாணமாக உருவாக்கி கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டு வந்தோம். உண்மையிலே அது ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. இந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நம்ம இதை உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். எல்லோரும் துபாயை போய் பாருங்கள், ரசிங்க. இது போன்ற அரிய காட்சிகள், சுற்றுலா ஸ்தலங்கள், அரசியல் நிகழ்வுகள் அத்தனையும் நீங்கள் உங்கள் இடத்துலையே உங்கள் வீட்டிலேயே இருந்துக்கிட்டு பார்த்து ரசிக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.